Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்கா ராஜாங்கம் டாஸ்கா கொடுத்திருக்காங்க. போட்டியாளர்களை பொறுத்தளவுல எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இதுல முதல் promo வை பொறுத்தளவுல முதல் ரெண்டு சுற்றுல ஆண்கள் அணி தான் வின் பண்ணிருக்கிற மாதிரி காட்டியிருந்தாங்க. அதே நேரத்துல லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரனுக்கு ஒரு எச்சரிக்கையை Bigg Boss கொடுத்திருக்காரு. அதே மாதிரியே ஜெஃப்ரி தொடர்ந்து விதிகளை மீறிக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, நேத்தைக்கான எபிசோட்ல ராணவ் வந்து செவுரேறி குதிச்சுட்டாரு, அது ஒரு பெரிய கொலக்குத்தம் அப்படிங்கிற மாதிரி கேப்டனா இருந்த மஞ்சரி பெரிய பிரச்சனை ஆக்கியிருப்பாங்க. இப்ப லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரியும் அதே மாதிரி தான் செவுரேறி குதிச்சு பெண்கள் அறைக்கு போறாரு. சரி, சும்மா தான் போயிருப்பாரு அப்படின்னு பார்த்தா ராணி சாச்சனா தேவியோட புடவைக்கு மடிப்பெடுத்து கொடுக்கறதுக்கு போறாரு. லேய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? எப்ப பாரு ஏதாவது பொண்ணு இடுப்புல ஏறி உட்காந்துக்கிற, இல்லனா சௌந்தர்யாவை போட்டு தடவு தடவுன்னு தடவிக்கிட்டு இருக்கிற. அதுலயும் சொன்னா பாரு ஒரு டைலாக், எப்படி சௌந்தர்யா உங்களோட இடுப்பெலும்பு குத்துது, அந்த அளவு நீங்க மெலிஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் ஏத்துக்கவே முடியாதா? அந்த அளவுக்கு நீங்க ரெண்டு பேரும் க்ளோஸா இருக்கீங்க அப்படிங்கிற அளவுக்கு இந்த ஜெஃப்ரியோட நடவடிக்கை பல இடங்கள்ல முகம் சுளிக்கிற மாதிரி இருக்குது. அதே நேரத்துல நேத்து அவ்வளோ பிரச்சனை பண்ண மஞ்சரி இந்த நேரம், அதாவது இன்னைக்கு காலையில எதுக்காக அமைதியா இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள இருக்குதுங்க. ஆமாங்க, வேற ஏதாவது ஒரு உதவிக்காக ஜெஃப்ரி அங்க போயிருந்தா கூட ஓகே தான். ஆனா பெண்கள் அணியை பொறுத்தளவுல அதிகப்படியா பெண்கள் தான் இருக்கிறாங்க. எல்லாருமே சாரி எல்லாம் அழகாவே கட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது சாச்சனாவோட சாரிக்கு மடிப்பு எடுக்கிறதுக்கு ஜெஃப்ரி அனுப்பணும், உதவிக்காக கூப்பிட்டோம் அப்படின்னு இந்த கேப்டன் மஞ்சரியே சொல்ல முடியாது. இப்படி ஜெஃப்ரியை பொறுத்தளவுல சாச்சனாவுக்கு சேலையில மடிப்படுத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல, அதாவது பெண்கள் அறைக்குள்ள யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா தர்ஷிகா, பவித்ரா, சாச்சனா, சத்யா, மஞ்சரி இவங்க எல்லாருமே இருந்துகிட்டு இருக்காங்க. கேப்டனும் உள்ளதான் இருக்கிறாங்க. கேப்டன் கண்ணுக்கு இந்த நேரம் ஜெஃப்ரி தெரியலையா? நேத்து ஃபன்னா நடந்த ஒரு விஷயத்த அவ்வளவு பெரிய பிரச்சனையா கிரியேட் பண்ண மஞ்சரி இதை எதுக்கு கண்டுக்காம இருக்காங்க? அப்படி பார்த்தா எல்லாமே ஸ்கிரிப்டட் தானா? டெய்லி promo வுக்காக வேணும்னே ஸ்கிரிப்டடா ஒரு சண்டை போடுறீங்களா அப்படிங்கறதான் என்னோட கேள்வியா இருக்குது. அதே மாதிரியே காலையில Bigg Boss பொறுத்தளவுல எப்பா சீக்கிரமா கிளம்புங்கப்பா, இன்னைக்காவது டாஸ்கை சரியான நேரத்துல தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரி பல நேரம் வார்னிங்லாம் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம முத்துக்குமரன் மைக் மாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வருது. இதை மஞ்சரி கண்டுக்கல அப்படிங்கிற மாதிரி Bigg Boss மறுபடியும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. மஞ்சரியை பொறுத்தளவுல யாராவது ஒரு நபரை தேர்ந்தெடுத்து ஒரு தண்டனையும் கொடுக்க சொல்றாரு. மஞ்சரியை பொறுத்தளவுல படை தளபதியா இருக்கிற தீபக்கை தேர்வு பண்ணி உங்களோட வாளை உருவி இந்த வீட்டில் ஒழுக்கம் மிக முக்கியம் அப்படிங்கறத மட்டும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. அவரும் பண்றாரு. இதெல்லாம் ஓகே தான். இந்த வீட்டுல ஒழுக்கம் அப்படிங்கிறது கோட்டை தாண்டி அடுத்த வீட்டுக்கு போக கூடாதுல்ல, இதை ஜெஃப்ரி பண்ணிருக்காரு. இதை Bigg Boss உம் இந்த இடத்துல எதுவுமே சொல்லல. நேத்து அவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டு பண்ண மஞ்சரி இதை பத்தி எந்த கேள்வியும் கேட்காம இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா ஷோ நடத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல மஞ்சரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரியே எப்பவுமே பெண்கள்கிட்டயே ஒட்டிக்கிட்டு இருக்கிற ஜெஃப்ரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.